பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஏப்பா நில்லுப்பா, நில்லுப்பா, பின்னாடி வாயா, அப்படி போய்
பின்னாடி வாங்கப்பா,
ஏப்பா நீ உள்ள போ, நீ உள்ள போ.
அகலமா போங்க, அகலமா போனீங்கன்னா கரெக்டா இருக்கும். கொஞ்சம் அகலம் பண்ணுங்க.
அம்மா உள்ள போயிடுமா, அம்மா உள்ள போயிடுமா, உள்ள போயிடுமா, உள்ள போங்கம்மா.
லேடிஸ்லாம் முன்னாடி வாங்கம்மா.
அம்மா கொஞ்சம் தள்ளி வாங்கம்மா. பூந்துக்கிறாங்கப்பா. அம்மா தள்ளாதீங்க.
அக்கா அக்கா இங்க பாருங்க.
நீங்க தனியா போயிடு, முன்னாடி போயிடுடா போயிடுடா. தலைவர் போக சொல்றாருக்கா, நீ போக.
நீங்க தான் முன்னாடி.
எங்க கத்தி வருதா திருப்பி?
உரிமை போராளி, சமத்துவ போராளி, சாதி ஒழிப்பு போராளி, வீரன் மாவீரன் ரெட்டை மலை சீனிவாசனுக்கு எழுச்சி தமிழர் தலைமையிலே வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். புகழஞ்சலி, புகழஞ்சலி. வணக்கம், வீர வணக்கம்.
வாங்க வாங்க வா வா வாக்கா வாக்கா வாக்கா.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
போடு சொல்லு.
வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
பணிகளை தமிழர் தலைமையிலே நிறைவேற்றுவோம், நிறைவேற்றுவோம். வணக்கம், வீர வணக்கம். வீரன் மாவீரன் மாவீரன் மாவீரன். மாலை சீனிவாசனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். குடியுரிமை போராளி, சமத்துவ போராளி, சாதி ஒழிப்பு போராளி, மாபெரும் தலைவர், மாவீரன், மாவீரன், வீரர் மாவீரர் ரெட்டை மாலை சீனிவாசனுக்கு,
ரெட்டை மாலை சீனிவாசனுக்கு
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே
நாடு முழுவதும் வீர வணக்கம்,
நாடு முழுவதும் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
சென்ற பணிகளை,
விட்டு சென்ற பணிகளை
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே
விடுதலை சிறுத்தைகள் நிறைவேற்றுவோம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போராளிக்கு,
சாதி ஒழிப்பு போராளிக்கு,
சமத்துவ போராளிக்கு,
சமத்துவ போராளிக்கு,
குடியுரிமை போராளிக்கு,
குடியுரிமை போராளிக்கு எழுச்சி தமிழர் தலைமையிலே
வீர வணக்கம்.
அவர் மட்டும் வழி எடுத்து விடு, உள்ள போக சொல்லு. அவர் மட்டும் வழி விடு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அமைதி, அமைதி.
நீங்க கொஞ்சம் பேக்ல போனா நாங்களாம் அப்படியே வந்துருவோம்.
அனைவரும் ஒரு நிமிடம் அமைதி காத்து மாவீரன் ரெட்டமலை சீனிவாசனாருக்கு அகவணக்கம் செலுத்துவோம். அவரை நெஞ்சிலே இருத்தி அவர் ஆற்றிய அரும்பணிகளை நினைவு கூர்ந்து நன்றி பெருக்கோடு அவருக்கு அகவணக்கம் செலுத்துவோம். இரைச்சல் எழுப்ப வேண்டாம், கூச்சல் எழுப்ப வேண்டாம், அமைதி காக்க வேண்டுகிறேன். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாவீரன் ரெட்டமலை சீனிவாசனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உரிமைகளை வென்றெடுத்த போராளி ரெட்டமலை சீனிவாசனாருக்கு வீர வணக்கம். ராவ் பகதூர் சீனிவாசனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். சீனிவாசனார் பிறந்த நாளில் சிறுத்தைகள் நாங்கள் உறுதி ஏற்கிறோம். சாதியத்தை வேறறுக்க, சனாதனத்தை வேறறுக்க, சமத்துவத்தை வென்றெடுக்க வீர வணக்க நாளிலே உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் உறுதி ஏற்கிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம். ரெட்டமலை சீனிவாசனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். ஜெய் பீம்.
அந்த தம்பி ஒதுங்க.
அப்படி போயிடுங்க, ஆப்போசிட் போயிடுங்க, நிக்காதீங்க. இங்க நின்னா வேலைக்கு ஆகாது, எடுக்க முடியாது.
பெண்கள் அப்புறம் எடுக்கலாம் தனியா. வாங்க, பெண்கள் தனியா எடுக்கலாம். நீங்க நகர்ந்தாதானே?
இங்க பாருங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். போராளி ரெட்டமலை சீனிவாசனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை போராளி ரெட்டமலை சீனிவாசனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
அக்கா, இங்க பாருங்க, கேமரா பாக்குறேன், என்ன பாருங்க. அம்மா, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஏய், கூப்பிடாதீங்க, வேலை செய்ய டிஸ்டர்ப் ஆகுது. கிட்ட வா, எடுக்கிற. ஐயா, இங்க பாருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. இங்க பாருங்கம்மா.
இருமா, இருமா, இருமா.
எப்படி போவீங்க? ஏன்னா எப்படி இது எப்படி போவீங்க?
போ, போ, அத போ, போ, போ.
அம்மா, இங்க பாரும்மா, இருங்கம்மா, போட்டோ
இருமா, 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 இருமா.
அம்மா, கொஞ்சம் ஒத்துக்குமா, கொஞ்சம் ஒத்துக்குமா, கொஞ்சம் ஒத்துக்குமா.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். வீரன் ரெட்டமலை சீனிவாசனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தையின் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தையின் வீர வணக்கம். சாதி ஒழிப்பு களத்திலே, சாதி ஒழிப்பு களத்திலே மீட்ட போராளிகளுக்கு, மீட்ட போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வேறறுப்போம், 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 வேறறுப்போம். சனாதனத்தை வேறறுப்போம், வென்றெடுப்போம், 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 வென்றெடுப்போம். எழுச்சி தமிழர் தலைமையிலே ஜனநாயகத்தை வென்றெடுப்போம்.